வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னோட சேனல்ல நல்ல ஒரு தகவல், நல்ல ஒரு வீடியோவை தான் போட்டுக்கிட்டு வரேன். தயவு செய்து நண்பர்களே, அந்த யூடியூப்புக்கு போங்க, அந்த லென்ஸை தொடுங்க, ஆங்கில எழுத்து வரும், அதில் GMB Mayavaram வாசனை அப்படின்னு டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னோட சேனல் வந்து நிற்கும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிந்தவரை ஒரு 5 பேருக்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ணா போதும். என்னோட கனவுகள், என்னோட கற்பனைகள் எல்லாமே வெற்றியா அமையுங்கிறதுனால தான் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போடுறேன். இதை பாக்குறீங்களே, அண்ணா ஆர்ச்சி சித்த மருத்துவ கலை, சித்த மருத்துவ பட்டப்படிப்பு, சித்த மருத்துவ ஹோமியோபதி, யுனானி, வர்ம சிகிச்சை அனைத்துக்குமே ஒரு சிறந்த ஒரு மருத்துவமனையா தமிழ்நாட்டில் இயற்கை மருத்துவம், அதாவது எதுவுமே வந்து ஆங்கில மருத்துவம் சேர்க்காத பொடி, மாத்திரை, களிம்பு, எண்ணெய், லேகியம் இப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. இதை வாங்கி பயன்படுத்தி குணமான பிறகுதான் நான் பலருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றேன். பணம் காசு 10 ரூபாய் செலவு கிடையாதுங்க. எல்லாமே டாக்டர்ஸ், நர்ஸு, அவங்க பட்ட மேல் படிப்பு படிச்சு மக்களுக்காக நம்ம தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் மிகவும் அற்புதமான ஒரு சிகிச்சை மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டு வராங்க. தயவு செய்து மக்களே, எந்த ஒரு நோய்க்கும் தீர்வு உண்டு. அது அண்ணா ஆட்சியில நடைபெற்று கொண்டு இருக்கிற ஒரு விழாவா இப்போ வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இங்க உள்ள டாக்டர்ஸ்லாம் எனக்கு மருத்துவம் பார்த்தவங்க தான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இன்னைக்கு வரைக்கும் எந்த நோயா இருந்தாலும் எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அத்தனைக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலா நடந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குறீங்களா, இது வந்து நிலவேம்பு கசாயங்க. நீங்க வரும்போதெல்லாம் வெறும் வயிற்றுல ஒரு அரை டம்ளர் அப்படியே சூடா இருக்கும், அதை அப்படியே வெது வெதுப்பா ஆக்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், பல நோய்கள் வந்து குணமாகும். எனக்கு முழங்கால் வலி ஏற்பட்டு பல ஆயிரம் பல ஊசிகள் பல மருத்துவம் எல்லாம் செய்து பார்த்தாங்க, எதுவுமே சரியாகல. அதன் பிறகு நம்ம அண்ணா ஆர்ச்சி ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அங்க ஸ்ரீதேவின்ட்டு ஒரு டாக்டரு எனக்கு அற்புதமா மருந்து கொடுத்து வைத்தியம் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அந்த கருப்பு உளுந்து பவுடர் ஆக்கி கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு 5 முட்டை வாங்கிட்டு வாங்க சொன்னாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போனோம். அவங்களே வந்து அந்த உதவியாளர்கிட்ட சொல்லி அந்த உளுத்த மாவுல வெள்ளைக்கருவு எடுத்து ஃபுல்லா கையை போட்டு பிணைஞ்சி அப்படியே பக்கத்துல வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மெழுகுவர்த்தி எடுத்து வந்தாங்க, காட்டன் துணி எடுத்துட்டு வந்தாங்க, ஆயில் எடுத்து வந்தாங்க. நான் முழங்கால நீட்ட சொல்லி அந்த முட்டி வலி இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டி வலியில அந்த பிணைஞ்சி வச்ச மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பிருமண மாதிரி சுத்தி வரப்பு மாதிரி கட்டிக்கிட்டாங்க. அதுக்கு இடையில அந்த குழியில வந்து காட்டனை வந்து எண்ணெயில நினைச்சு அப்படியே போட்டுடுறாங்க. அதன் பிறகு மெழுகுவர்த்தியை கொளுத்தி அந்த மெழுகுவர்த்தியில ஒரு கரண்டி மாதிரி ஒரு பாத்திரம் வச்சிருந்தாங்க. அதுல எண்ணெயை சூடு பண்ணி வெது வெதுன்னு இருக்கும்போது அந்த குழியில வந்து அந்த எண்ணெயை ஊத்துனாங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க? நம்ம தாய் தந்தை கூட, நம்ம அக்கா தங்கச்சி கூட நமக்கு இந்த மாதிரி வைத்தியம் பண்ண மாட்டாங்க. எத்தனை மருத்துவத்துக்கு போனாலும், எத்தனை மருத்துவமனையை நம்ம பார்த்தாலும் எல்லாம் பணத்துக்காக தான் பார்க்கறாங்க. இங்க இலவசமா அந்த அளவுக்கு ஒரு 40 நாள் 30 நாள் அந்த மருத்துவத்தை செஞ்சு அந்த கால் வந்து மிகவும் நடக்கிற அளவுக்கு இன்னைக்கு நான் வெயிட்டு தூக்கிட்டு மாடிப்படி ஓரளவுக்கு முன்னாடி நான் நடந்ததை மாதிரி இல்லாம சாதாரணமா நடக்கவே முடியாதுன்னு அழுதுகிட்டு நான் 6 மாசம் 7 மாசம் கஷ்டப்பட்டாங்க. வலியெல்லாம் போக்கி குணமாக்கி இந்த அளவுக்கு அவங்க வந்து சௌரியம் பண்றாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இந்த நர்ஸு, டாக்டர்ஸு, இன்னும் மேல் படிப்பு படிச்சவங்க, எந்த ஒரு குறையும் இல்லாம வைத்தியம் பண்றவங்களாம் இருக்காங்களா, அவ்வளோ அற்புதமா எனக்கு வைத்தியம் பண்ணி அந்த காலை குணமாக்குனாங்க. இன்னும் ஃபைல்ஸ் நோய்க்கு நான் அங்க மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலிக்கு அங்க மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். காது பிரச்சனைக்கு அங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே மிகவும் அற்புதமா செய்யறாங்க. அந்த கை கால் முடக்கம் ஆயிடுச்சு, கை கால் விழுந்துருச்சுன்னா அங்கேயே வந்து ரூம் இருக்கு, அங்கேயே தங்க வச்சுக்கிறாங்க. அங்கேயே தங்க வச்சு காலையில எழுந்திருச்சு வெது வெதுன்னு வெயில்ல, அந்த இளம் வெயில்ல சேர் போட்டு உக்காந்துருக்காங்க. அங்க வந்து அந்த நோயாளிக்கு அவங்க வந்து வைத்தியம் பண்றாங்க. அந்த வைத்தியத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த வெது வெதுன்னு அந்த எண்ணெயை தடவி கை காலில் ஃபுல்லா தடவி உடம்பு ஃபுல்லா தடவி அந்த வெயில்ல உட்கார வச்சு அப்படியே ஒரு டாக்டர் வந்து கையை தூக்கி காலை மடக்கி அவங்க நீட்டி மடக்கி நீட்டி மடக்கி நமக்கு வைத்தியம் பண்றாங்க. அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. தயவு செய்து மக்களே, எந்த ஒரு நோய்க்கும் தீர்வு காண்றதுக்காக தான் இந்த ஆஸ்பத்திரி இருக்கு. இந்த ஆஸ்பத்திரியில எத்தனையோ ஆண்டுகளா எத்தனையோ டாக்டர்ஸ், எத்தனையோ மாணவர்கள் வந்து படிச்சு மற்ற ஊர்களுக்கு போய் மற்ற மாநிலத்துக்கு போய் நிறைய பெயர்களை வாங்கி கொடுக்கிற ஒரு ஆஸ்பத்திரி தான் இந்த அண்ணா ஆட்சி சித்த மருத்துவ ஹாஸ்பிட்டல். நான் ஏன் இந்த அளவுக்கு இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த ஃபைல்ஸ் நோய் வந்து மிகவும் கஷ்டப்பட்டேன். அதையெல்லாம் வாயால சொல்ல முடியாது, அவ்வளோ வேதனைப்பட்டேன். 40,000 ஆகும், 50,000 ஆகும், ஆப்ரேஷன் பண்ணணும், காட்டாங்குளத்துக்கு போங்க, எஸ்ஆர்எம்க்கு போங்கலாம் சொன்னாங்க. நான் எனது நண்பர், கண் கூட இருந்த நண்பர் துரைராஜின் பேரு, அவரு போயிட்டு காட்டாங்குளத்துல தங்கி 40-50 நாள் அந்த ஃபைல்ஸுக்கு வைத்தியம் பண்ணிட்டு வந்தாருங்க. ஆனா இன்னமும் அந்த வலி வேதனை அவருக்கு இருக்கு. அதிலிருந்து மீண்டு தான் நான் இப்ப இவங்க யுனானிக்கு போயிட்டு யுனானில மருந்து வாங்கிட்டு வரேன். வாரம் வாரம் அந்த யுனானிக்கு போய் அவங்க 2 லேகியம் 3 லேகியம் கொடுப்பாங்க, ஒரு சிறப்பு கொடுப்பாங்க, ஒரு பொடி கொடுப்பாங்க, ஒரு ஆயில்மெண்ட் கொடுப்பாங்க. இதையெல்லாம் நான் சாப்பிட்டு இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஓரளவுக்கு ஆப்ரேஷன் இல்லாத ஒரு வைத்தியமா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சித்த மருத்துவத்தோட இந்த ஹோமியோபதி இந்த டாக்டர்களை சந்திச்சு தான் நான் காட்டுற இந்த காணொலி இருக்கு இல்லைங்களா. இந்த காணொலிக்கு முன்னாடி எனக்கு வந்து கிட்னில வந்து 7.4 அப்படின்ட்டு அந்த கல் இருந்துங்க. படாத அவசரப்பட்டேன். உடனே டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. பயங்கரமா வலி வந்து வேதனை வந்து துடிப்பேன். அப்பெல்லாம் துணிச்சலோட இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அங்க உள்ள மருத்துவர்கள் ஸ்கேன் எடுத்தாங்க, எல்லாம் இலவசங்க. ஸ்கேன் எடுத்தாங்க, இத்தனை பாயிண்ட் இருக்கு, நம்ம சரியும் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஒரு 6 மாசம் கண்டினியூவா அவங்க சொன்ன வைத்தியத்தை ஃபாலோ பண்ணாங்க. மூக்கரட்டை கீரை கொடுத்தாங்க, மாவிலம் பட்டை, சிறுநெறிஞ்சி முள்ளோட பொடி, இதையெல்லாம் கொடுத்தாங்க. நானும் கடுமையா அந்த மருத்துவத்தை கடைபிடிச்சேன். என்னோட கிட்னி கல் எங்க போச்சுன்னே தெரியல. இது வந்து நான் அனுபவிச்சதை நான் சொல்றேன், சும்மா சொல்லல. அந்த கிட்னி கல்லுக்கு எத்தனை பேர் எப்படியெல்லாம் அவசரப்படுறாங்க. இன்னைக்கு அந்த கிட்னி வலி கிடையாது. வாரத்துல ஒரு நாள் மூக்கரட்டை கீரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பல வைத்தியர்கள் பல மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த கீரையை வாரத்துல ஒரு நாள் நான் வந்து சூப்பு வச்சு சாப்பிடுவேன், எனக்கு குணமாயிடும். அதனாலதான் இந்த அண்ணா ஆர்ச்சி சித்த மருத்துவமனைக்கு அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கு, பக்கத்திலே தமிழ்நாடு அரசாங்கமும் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கு. அங்க வந்து பியூரான ஒரு மருத்துவமா கொடுக்குறாங்க, மருந்தா கொடுக்குறாங்கன்ட்டு நம்ம மத்திய கவர்மெண்டோட மருத்துவம் நடக்குது. இங்க வந்து கொஞ்சம் கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னவோங்க, இத்தனை வருஷமா ஒரு 6-7 வருஷமா சித்த மருத்துவத்து மருந்தை தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதுல கலப்படம் இருக்கா கலப்படம் இல்லையாங்கிறது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். ஆனா குணமாகிக்கிட்டு வரேன். எனக்கு நெஞ்சு வலிக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தயவு செய்து GMB Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
புயல் ஒன்று வந்ததையா, பொய் வேஷம் கலைந்ததையா, நண்பனாய் நான் நினைக்க நன்றி மறந்து போனானே.